கிருஷ்ணகிரி ராயக்கோட்டை ரோட்டில் புதிய வீட்டு வசதி வாரியம் பகுதி 2இல் மத்திய பகுதியில் மலை போல் குவிந்துள்ள குப்பைகள் கழிவு நோய் தொற்று ஏற்படும் அபாயம். கிருஷ்ணகிரி மாவட்டம் கட்டின்கானப்பள்ளி ஊராட்சி மத்திய வீட்டு வசதி வாரியம் பகுதி 2இல் ராயக்கோட்டை ரோடு முதல் கிராஸ் இரண்டாவது கிராஸ் இதன் மத்தியில் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் அப்பகுதி குடியிருப்பில் வசித்து வருகின்றனர். பல்வேறு துறையைச் சேர்ந்த அரசு அலுவலர்களும் வசித்து வருகின்றனர். குடியிருப்பு பகுதிகளில் குப்பை கழிவுகளை கொட்டப்பட்டு வருவதால் சுகாதார சீர்கேடு, பல்வேறு நோய் தொற்றுகள் ஏற்பட்டு வருகிறது என்றும் மழை காலங்களில் கொசு உற்பத்தியாகி டெங்கு, மலேரியா, வாந்தி, மயக்கம் உள்ளிட்ட பாதிப்புகள் அப்பகுதி மக்களுக்கும் குழந்தைகள், வயது முதிர்ந்தவர்கள் ஆகியோருக்கு நோய் தொற்று ஏற்படுகிறது. இரவு நேரத்தில் குப்பைகளுக்கு தீ வைப்பதால் புகை குடியிருப்பு பகுதிகளில் பரவுவதால் அதை மக்கள் சுவாசிப்பதால் நுரையீரல் மற்றும் ஆஸ்துமா பேஷண்ட் ஆகியோருக்கு சுவாச கோளாறு பாதிக்கப்படுகிறது என்றும் குப்பைகளில் கொட்டப்பட்டு வரும் ஹோட்டல் இலைகள், பிளாஸ்டிக் கவர்களை பசுமாடுகள் தின்று வருகிறது என்றும் மாட்டின் பால்களை குழந்தைகளுக்கு கொடுப்பதால் நோய் தொற்று ஏற்படுகிறது என அந்த பகுதி மக்கள் கூறுகின்றனர். விரைவில் இந்த குப்பைகளை அகற்றாவிட்டால் வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு குப்பைகளை அகற்றும் போராட்டம் நடத்தப் போவதாக அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.